தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அழைப்பு விட்டுருக்காரு விஜய். என்ன அவர் வீட்டில் எதுவும் கல்யாணமா, எதுவும் சுபகாரியங்களா? இல்லைங்க. இந்த 41 பேர் இறந்தாங்கல்ல, அந்த குடும்பங்களை கூப்பிட்டு இலவு கேட்கறதுக்கு, இலவு கேட்கறதுங்கிறது நம்ம போய் கேட்கறது. ஆனா இவர் கூப்பிட்டதா செய்தி வந்திருக்கு. ஆனா இந்த அறிவிப்பு முறையா தமிழக வெற்றி கழகம் அறிக்கையா வெளியிட்டிருக்கா அப்படின்னா இல்லை. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு அந்த பழக்கம் கிடையாது. அப்படி எடுத்துக்கலாம். இன்னொன்னு எப்படி எடுத்துக்கலாம்னா, இப்படி விட்டு பார்ப்போம். ஏன்னா இன்னைக்கு மெயின் ஸ்ட்ரீம் மீடியால எல்லாம் செய்தி வந்துருச்சு. 41 குடும்பங்களையும் வந்து ஒரு குடும்பத்திற்கு 3 அல்லது 4 பேர் அவங்கள சென்னைக்கு வர சொல்லி, அவங்களுக்கு தனியாக வாகனங்கள்லாம் தயார் பண்ணி சென்னைக்கு வர சொல்லி பனையூர் பங்களாலேயோ எங்கேயோ வச்சு சந்திக்கிறதா பண்ணையாரு அழைப்பு விடுத்திருக்கிறாரு அப்படின்னு போட்டுட்டாங்கன்னு வைங்களேன். அந்த அந்த விளைவு, அது எதிர் விளைவு எப்படி இருக்குன்னு இப்ப கண்காணிக்கிற மாதிரியும் தெரியுது. சமூக ஊடகங்கள்ல என்ன பேசுது, மக்களுடைய கருத்து என்னவா இருக்குது அப்படிங்கிறத பாக்குறதுக்காக இருக்கலாம். ரெண்டு விஷயம் தாங்க. இந்த அறிக்கை விடுற அளவுக்கு அங்க கட்டமைப்பு இல்லாம இருக்கணும். அப்படி இல்லைன்னா விஷயத்தை கசிய விட்டு என்ன கருத்து வருதுன்னு பார்த்து அதுக்கு ஏத்த மாதிரி நம்ம மாத்திக்கலாம் அப்படிங்கிற கட்டமைப்புல தான் இருக்கு. இதுதான் சரி, இது தவறு, இதை செய்யலாம், இதை செய்யக்கூடாது அப்படின்ற அறிவு விஜய்க்கும் கிடையாது, விஜய் கூட பயணிக்கிற ஆள்களுக்கும் அந்த அறிவு கிடையாது அப்படிங்கறத தான் இது காட்டுது. இப்ப நமக்கு வந்த செய்தி வந்து அழைப்பு கொடுக்கிறாரு, வாங்க. எங்க வாங்க? நான் இலவு கேட்கிறேன், வாங்க, நான் உங்ககிட்ட கேட்கிறேன். ஏங்க, நம்ம பொதுவா நம்ம கிட்ட ஒரு வழக்கம் இருக்கும். அதாவது நல்ல விஷயத்துக்கு பங்கெடுத்துக்கலைனாலும் கெட்ட விஷயத்துக்கு உடனே போயிடணும், கெட்டதுல பங்கெடுத்துக்கணும், நல்லதுக்கு போனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் முக்கியமா சொல்லுவாங்க, பாவம் இறந்துட்டாரு போய் இலவு கேட்டுருவோம். அதாவது தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்களோ, நமக்கு எதிரியோ நண்பனோ, நமக்கு பிடிக்காதவங்க கூட செத்து போயிருப்பான், ஆனாலும் இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்க வீடு தேடி போய் இலவு கேட்கறதுன்னு வாங்க, ஆறுதல் சொல்றதுக்காக போறதுதான் அதோடைய அர்த்தம். ஆனா இங்க என்ன நடக்குது அப்படின்னா, நம்ம ஆரம்பத்திலே நமக்கு தெரியும், பார்த்திருக்கீங்களா, இந்த வெள்ள நிவாரணத்தை கூட அவர் கூப்பிட்டு தான் கொடுத்தாரு பனையூருக்கு. வெள்ள நிவாரண நிதி அதை கொடுக்கறதுக்கு வந்து இவர் போய் கொடுக்காம பாதிக்கப்பட்டவங்கள போய் சந்திச்சு கொடுக்கணுங்க, அதுதான் நிவாரணம். அன்னைக்கே வந்து இது சம்பந்தமா பல கருத்துக்கள் எதிர்வினையா வந்துச்சு. ஆனால் அதுலயும் அவர் திருந்திக்கல அப்படிங்கிறதான் காட்டுது. அப்ப கூட அந்த வெள்ள நிவாரணத்தை வாங்க வந்தவங்க பல பேர் நிவாரணத்தை வாங்கல, ஆனா அவர் கூட நின்று போட்டோ எடுக்கணும், அவர் அப்படியே நின்று பார்த்துக்கிட்டே நிக்கணும், அப்படி வந்தவங்கள தான் நம்ம பார்த்துருக்கிறோம். அந்த திமிரு தாங்க, அந்த திமிரு தான் இப்ப இந்த 41 குடும்பத்தையும் கூப்பிட்டு இலவு கேட்கறதுங்கிற அந்த திமிரு தான். நியாயமா பார்த்தா திமுக சரியா செயல்பட்டு இருந்தா, இந்த திமுக அரசு, ஸ்டாலின் அரசு சரியா அந்த கரூர் விஷயத்தை அணுகி இருந்தா இன்றைக்கு நிலைமை என்ன தெரியுமா? விஜய் ஜெயிலுக்குள்ள சிறையில இருக்கணும், நம்ம மனு போட்டு அவரை பார்க்க போயிருக்கணும்.
ஆனா இன்னைக்கு இந்த திமுக செய்த இந்த அரசியல், அதாவது அவரை ஓட விட்டு வேடிக்கை பார்த்துட்டு ஒரு கெட்ட பேரை உண்டு பண்ணணும், இல்லைன்னா கூப்பிட்டு வச்சு உட்கார வச்சிட்டோம்னா சிறைப்படுத்திட்டோம்னா அவர் இன்னும் பேராயிருவாரு, அரசியல் ஆயிருவாரு அப்படிங்கிறதுக்காக நீங்க ஓட விடுறாங்கன்னு வைங்களேன். ஆனா நியாயமா பார்த்தா இந்த 41 குடும்பமும் பனையூருக்கு போக வேண்டியது இல்லை. இப்ப நம்ம பார்க்கணும்னா மனு போட்டு திருச்சி சிறையில போய் இல்ல சேலம் சிறையில போய் விஜய போய் நம்ம பார்த்துருக்கணும். ஆனா இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு பாருங்க, கூத்தும் கொடுமையும் சொல்லுவோம்ல. அதாவது இன்னைக்கு நிலைமை என்ன தெரியுமா, அந்த பாடியை எடுத்துட்டு வாங்கடான்னு சொன்னா கூட எடுத்துட்டு போவாங்க. அந்த அளவுக்கான தற்கொலை கூட்டமா போயிருச்சு. நான் மிகைப்படுத்திலாம் சொல்லல, தூக்கிட்டு வாங்கடா 41 பாடி உடலை பூரா தூக்கிட்டு வாங்கடா பணம் இருக்குன்னா கூட தோண்டி எடுத்துட்டு போயிருவாங்க. இல்லைன்னா செத்தையம்புறா வாங்கடான்னு சொன்னா கூட செத்தையம்புறா கூட எந்திரிச்சு போயிடுவாங்க. ஏன்னா அவ்வளவு தற்குறி கிறுக்கைங்களா இன்னைக்கு இருக்காங்க. நீங்க வேணா பாருங்க, இப்ப கூப்பிட்டுருக்காருல பனையூருக்கு போறாங்கன்னு வச்சுக்கோமே, இந்த அறிக்கை வெளியே வரல, கூப்பிட்டதாகவே வச்சுக்கோ. ஆனா அங்க போய் என்ன தெரியுமா நடக்கும்? அங்க என்ன சோகமா இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? நீங்க வேணா கவனிங்க, அங்க சோகமா இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? இவங்க வந்து துக்கத்தை பகிர்ந்துக்குவாங்கன்னு நினைக்கிறீங்களா? அங்க போய் பாருங்க, இந்த 41 குடும்பம் போய் விஜய் கிட்ட நின்று செல்ஃபி எடுக்கிறதெல்லாம் நிப்பான். அங்க போய் அந்த அவனுக்கான அந்த ஆசையை தீர்த்துக்க தான் அங்க போவானே தவிர, இவங்க தான் செத்த உடனே சொல்லிட்டாங்களேங்க, விஜய் மேல வந்து தப்பு கிடையாது, தளபதி என்ன செய்வாரு, தளபதி இன்னும் வரணும், புள்ள தானே போனா போகுது, நீங்க நம்பிக்கையா இருங்க, நீங்க எப்படினாலும் நீங்க வந்து வந்துருவீங்க, இப்படிதானே பேசியிருக்கேன். அப்ப அங்க போய் என்ன செய்வான்னு நினைக்கிறீங்க? இதுக்கு போற இந்த நிகழ்வுக்கு போறவன மாதிரி ஒரு கேடு கட்டவன் இந்த உலகத்திலே இருக்க மாட்டாங்க. தன் வீட்டுல எவனால அந்த இளவு நடந்துச்சோ, எவனால அந்த பழி நடந்துச்சோ, அவன் கூப்பிடுறான்னு போய் அவன்கிட்ட போய் துக்கத்தை கேட்டு வர்றான் பாருங்க. இவனை மாதிரி கேடு கட்டவன் எவனும் இருக்க மாட்டான். 20 லட்சத்தை கொடுத்தாங்கல்ல, ஒரு 2 குடும்பத்துக்கு தரல தெரியுமா? இந்த சிபிஐ வழக்கு வேணும்னு மனு போட சொல்லி பொய்யா கையெழுத்து வாங்கிட்டு போனாங்கல்ல, அவன் வெளியரங்கமா சொல்லிட்டான் பாருங்க, நான் இதுக்கு கையெழுத்து போடல, என்னை வேற மாதிரி சொல்லி ஏமாத்தி வாங்கிட்டு போனாங்கன்னு சொன்னா பாருங்க, 2 பேரும் சொன்னாங்க பாருங்க, அவங்க 2 பேர் குடும்பத்துக்கு இந்த 20 லட்ச ரூபா தரல. ஏண்டா டேய், இதுக்கு அதுக்கு என்னடா சம்பந்தம் இருக்கு? இழந்தவன் இழந்தவன் தானடா, அவன் அதுக்கப்புறம் உன் கூட நிக்கிறேங்கிறதுக்காக அந்த 20 லட்சத்தை அனுப்ப மாட்டீங்களா? நீங்கெல்லாம் எப்படா நாட்டுக்கு உனக்கு ஓட்டு போடாதவனுக்கு எப்படா நீ நன்மை செய்வ? உனக்கு ஓட்டு போட்டவன் போடாதவன் நீ முதலமைச்சராகவே ஆயிட்டுன்னு வச்சுக்கோ. அதான் சொல்லியிருக்காங்கல்ல, நீ இந்தியாவின் சிஎம் ட்டாங்க, சிஎம் ஆஃப் இந்தியா அப்படின்ட்டாங்க. அப்ப இந்தியாவுக்கே ஒருவேளை நீ சிஎம் ஆயிட்டுன்னு வச்சுக்கோமே, உன் தற்குறி சொல்ற மாதிரி, அப்ப ஓட்டு போட்டவன் போடாதவனா, போடாதவனுக்குலாம் எதுவுமே செய்ய மாட்டீங்களாடா? தனியா கொண்டு போய் கடல்ல கள்ளி கொன்றுவீங்களாடா எங்களை எல்லாம்? எப்படி ஒரு மனநிலை பாரு.
இதுல இந்த திமுகவும் இந்த தவெகவும் பண்ற அரசியல் இருக்கு பாரு. இந்த கரூர் மேட்டர்ல இந்த திமுக என்ன செய்து விஜயை ஓட விட்டு வேடிக்கை பார்க்குது, அவரு புஸ்ஸி ஆனந்த பதுங்க விட்டு வேடிக்கை பார்க்குது, ஆதவ அர்ஜுனாவை டெல்லி வரைக்கும் பறக்க விட்டு வேடிக்கை பார்க்குது. இதெல்லாம் அரசியல். இப்படி ஓட விட்டு ஓட விட்டு இவங்களை கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி நீ தலைவனே இல்லடா, நீ தற்குறிதான் காட்டுறதற்காக இவங்க யாரையும் கைது செய்யாம இன்னைக்கு வரைக்கும் எந்த விதமான நடவடிக்கை எடுக்காம இந்த திராவிட மாடல் அரசு, ஸ்டாலின் அரசு இந்த வேலையை பார்க்குது. இது ஒரு அரசியல். இந்த அரசியலை இவன் எப்படி பயன்படுத்துறான் பாருங்க. நாங்க கரூருக்கு மக்களை பார்க்க வர்றோம், ஆனா எங்களுக்கு மண்டபம் கிடைக்கல, மண்டபத்தை தரமாட்டேங்கிறாங்க. அது ஏன் தரமாட்டேங்கிறாங்கன்னா செந்தில் பாலாஜி தரவிட மாட்டேங்கிறாரு. எது? கல்யாண மண்டபம். இவர் போய் 41 குடும்பத்துக்கும் போக மாட்டாராம், நேரடியாக வீட்டுக்கு போக மாட்டாராம். சரி போக முடியல, அங்க ஒரு மண்டபத்தை பிடிக்கணுமா, ஆனா செந்தில் பாலாஜி விட மாட்டேங்கிறாரா. செந்தில் பாலாஜி எதிர்த்து ஒரு மண்டபத்தை கூட உங்களால புடுங்க முடியலன்னா நீங்க என்னடா நாட்டுக்கு என்னத்தா புடுங்கிற போறீங்க? இப்படியே செந்தில் பாலாஜி பூச்சாண்டி காமிச்சுக்கிட்டே இருப்பீங்களாடா உங்க அரசியலுக்கு? சரி, எந்த மண்டபமே ஓ ஆளுங்க மண்டபம் இல்லையா? ஏண்டா இத்தனை பேர் உயிரை கொடுத்துட்டு நீ தான் வரணும், நம்பிக்கையா இரு விஜய், புள்ள போனான்னு போயிட்டு போதுங்கிறானே. நான் கேட்கிறேன், இந்த செந்தில் பாலாஜியை மீறி ஓ ஆளுகிட்ட ஒரு மண்டபம் கூட இல்லையா? அப்ப என்ன நோக்கம்? நீ வர்றதுல இல்ல, நீ வரணுங்கிற நோக்கம் உங்ககிட்ட கிடையாது. அப்படியே வரணும்னா உடனே சட்டம் போடுறான் பாருங்க. சட்ட திட்டத்தை பாத்துக்கோங்க. இங்கிலாந்து இளவரசர் வந்தா என்ன இருக்குமோ அந்த மாதிரி சட்டத்திட்டம் போடுறேன். ஏர்போர்ட்டுக்குள்ள யாருமே இருக்கக்கூடாதான். ஏர்போர்ட்ல இருந்து கரூர்ல அந்த மண்டபத்துக்கு போற வரைக்கும் எந்த ஸ்பீடு பிரேக்கரும் இருக்கக்கூடாதான். ரோட்ல பின்னால யாரும் ஃபாலோ பண்ணி வரக்கூடாதான். அரங்கத்துக்குள்ள பத்திரிகையாளர்கள் ஊடகங்கள் வரக்கூடாதான். மண்டபத்தை சுத்தி 1 கிலோமீட்டருக்கு யாருமே இருக்கக்கூடாதான். டேய், நீ என்ன இங்கிலாந்து இளவரசரா? அதாவது வராம இருக்கிறதுக்கு என்னென்னலாம் செய்யணுமோ. அப்புறம் என்னமோ ஹெலிகாப்டர் ஏதோ வாடகைக்கு வாங்கிட்டேன் நாங்க கரூர் வர்றதுக்கு, துபாயில ஏதோ வாடகைக்கு வாங்கியிருக்கோம், இனிமேல் நாங்கள் பஸ்ஸை தூக்கி ஓரமாக வச்சுட்டு நாங்கள் ஹெலிகாப்டர்ல பறக்க போறோம். நாங்கள் டேய், நீங்க பஸ்ஸில் வந்ததுக்கே 41 பேர் செத்து போயிட்டான், நீ ஹெலிகாப்டர்ல வந்தீங்கன்னா எத்தனை பேர் சாக போறான்னு தெரியலையே. இவனுடைய மனநிலை என்ன தெரியுமா? அந்த தற்குறி விஜயோடைய மனநிலை என்ன தெரியுமா? ஏதோ ஒரு ஏதோ அரசர் மாதிரியும், ஏதோ அந்த பனையூர் பங்களா தான் ஏதோ அரண்மனை மாதிரியும், இவர் உடனே அரசரா உட்கார்ந்துட்டு யாரெங்கே அந்த கரூர் மக்களை இழுத்து வாருங்கள் அப்படிங்கிற மாதிரியும், இதெல்லாம் எந்த விதமான மனநிலை? இதையெல்லாம் தாங்கி கொண்டு அந்த 41 குடும்பத்திலிருந்து உன்னை பார்க்க வந்தான்னு வச்சுக்கேன், இது மாதிரி இழிவானவே உலகத்திலே கிடையாது. இன்னைக்கு பேசுறாங்க வெளிநாட்டு ஊடகங்கள்லாம், வெளிநாட்டு சில நிறுவனங்கள்லாம் வந்து ஆச்சரியமா வந்து பார்க்குதான், இதை ஆய்வு செய்தான். எதை? கரூரை. இதை பெருமையா பேசுறாங்க. Northern America organisation, Europe Union, இந்த மாதிரி சில விஷயங்கள் சில நிறுவனங்கள் வந்து ஆராய்தான். டே ஆராயடா, உலகத்துல எவ்வளவு பட்ட கேடுகட்ட தற்கொலை இருக்கான்னு இழிவா பாக்குறான்டா உன்னைய.
உலகத்துல இந்தியா அப்படின்னு ஒரு நாடு, அந்த இந்தியால தமிழ்நாடுன்னு ஒரு மாநிலம், அந்த தமிழ்நாடுங்கிற மாநிலத்துல எவ்வளவு தற்கொலை இருக்கான் பாரு. ஒரு நடிகனை பார்க்க போய் 41 பேர் கூட்ட நெரிசல்ல நசுங்கி மிதிபட்டு செத்திருக்கான். அதுல 11 குழந்தைகள்னு கேள்விப்பட்டு உன்னை கேவலமா பாக்குறான். அதை விட்டுட்டு நீ என்னமோ உன்னை பெருமையா ஏதோ வெளிநாட்டுல உள்ளவங்க உன்னை பெருமையா பாக்குறான்னு நினைக்கிறியா? இழிவுடா, கேவலம். இதுல இந்த ஐயநாதன் வேற அடிக்கடி ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்றாரு. மூத்த பத்திரிகையாளர் ஐயநாதன் சொல்றாரு, கிறிஸ்துமஸ் அன்னைக்கு அவர் கூட்டணியை அறிவிப்பார். பாரதிய ஜனதாவுக்கும் தமிழக வெற்றி கழகத்திற்குமான கூட்டணியை கிறிஸ்துமஸ் அன்னைக்கு அறிவிப்பார். அவர் தொடர்ந்து ஆணித்தரமா சொல்றாரு. ஏன்னா ஏற்கனவே அவரோட பல சுற்று பேசினவர் யார் கூட, விஜய் கூட. அவங்களுடைய தற்கொலை கூட்டத்துக்கு போய் ஆலோசனை கூட்டத்துல போய் கருத்துக்கள் வழங்க போயிட்டு பயந்தடிச்சு ஓடி வந்துட்டார். ஏன் இவங்களை திருத்தவே முடியாது, இது வேற மாதிரியான ஒரு கிறுக்கு பய கூட்டம் தான் ஓடி வந்துட்டாரு. இவ்வளவு நடந்துகிட்டு இருக்குதுல. ஆனா இவங்க ஒரு 5 சின்னம் இவங்களுக்கு தமிழக வெற்றி கழகத்துக்கு தேர்ந்தெடுத்து அடுத்த மாசம் நவம்பர் மாசம் கொண்டு போய் தேர்தல் ஆணையத்துல கொடுக்கறதுக்கான வேலை அது ஒரு ஓரமா நடந்துகிட்டு இருக்கு. எப்படி பாத்துக்க, அது ஒரு ஓரமா நடந்துகிட்டு இருக்கு. ஆனா இவங்களுக்கு நேரா வந்து கரூர்ல வந்து மக்களை சந்திச்சு துக்கத்தை சொல்றதுக்கு, தன்னுடைய ஆறுதலை சொல்லுவதற்கு இவங்களால முடியாது. இது என்ன தெரியுமில, தூக்கி போடுறாங்க செந்தில் பாலாஜி மேலேயே. மண்டபம் கிடைக்கல, நாங்க கேட்ட மாதிரிலாம் போலீஸ் வந்து காவல்துறை வந்து எங்களுக்கு வந்து வழிவகை செஞ்சு தரல. யாரு காவல்துறை சொல்ற மாதிரி நீ தான் நடந்துக்கணுமா, இல்ல நீ கேட்கிற மாதிரி காவல்துறை சொல்லணுமா? ஆட தெரியாதவன் தெரு கோணல் தான்.